நமது சென்னை பகுதியில் குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு கடல் நீரை உருவ குடிநீராக்கும் திட்டம் அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். மீண்டும் அதை விரிவுபடுத்தாமல் இந்த ஆட்சியாளர்கள் விட்டு வைத்திருப்பதற்கு காரணம் தெரியும். அதில் பேரங்கள் படியவில்லை என்பதுதான். அவற்றையெல்லாம் இந்த ஆட்சியை ஆற்றிவிட்டு மீண்டும் உங்கள் ஆட்சி உங்கள் ஆதரவோடு ஆட்சி அமைத்த பிறகு அதையெல்லாம் சரி செய்து ஒரு நேர்மையான மக்களாட்சியை தமிழகத்திலே ஏற்படுத்தி தருவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். லாரிகள் மூலம் குடிநீர் இன்றைக்கு சென்னை மாநகரில் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் லாரி தண்ணீருக்காக மெட்ரோ வாட்டரில் பதிவு செய்துவிட்டு ஒரு வாரம் பத்து நாள் என்று காத்திருக்கிறீர்கள். இந்த நிலையை மாற்றி பதிவு செய்த இரண்டு நாட்களுக்குள்ளாக லாரி தண்ணீர் சப்ளை செய்யப்படுவதை உறுதி செய்வோம். அதுபோல அம்மா அவர்கள் கொண்டு வந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை மீண்டும் முழுமையாக செயல்படுத்துவோம். வெள்ள காலத்திலே சென்னை மாநகரில் தண்ணீர் தேங்குவதற்கு முக்கிய காரணம் கழிவுநீர் கால்வாய்கள் சரிவர பராமரிக்கப்படாததுதான். அதை உடனடியாக சரி செய்து கூவம் ஆற்றின் ஆக்கிரமிப்புகளை அகற்றினாலே மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெள்ள நீர் தேங்குவது தடுக்கப்படும். அதை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றுவோம். அதுபோல நமது தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வீட்டுக்கடன் வழங்குகின்ற திட்டத்தை நமது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றோம். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு திருமண நிதி உதவி பெறுவது திட்டத்தை நாம் அறிவித்திருக்கின்றோம். அதுபோல ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தலா ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை, சீர்வரிசை பொருட்கள் இலவசமாக வழங்குகின்ற திட்டத்தை, தாய்மார்கள் பயன்படுத்துகின்ற எரிவாயு கேஸ் சிலிண்டரின் விலையை நூறு ரூபாய் குறைப்பதற்கு மானியமாக அரசே செலுத்துவதற்கும் திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். இதுபோல கேபிள் டிவியின் கட்டணத்தை குறைப்பதற்கும் பொறியியல் பட்டதாரிகளுக்கு குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதம், நமது முதியோர் உதவித்தொகையை உயர் இரண்டாயிரமாக உயர்த்தி உயர்த்துவதற்கும், அதுபோல அறுபது வயது முதிர்ந்த ஆண் பெண் விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் மாதம் ரூபாய் நாலாயிரம் உதவித்தொகை வழங்குவதற்கு நாம் நமது தேர்தல் அறிவிக்கையிலே கூறியிருக்கிறோம். அமைப்புச்சாரா தொழிலாளர்களான கட்டுமான தொழிலாளர்கள், சலவையாளர்கள், முடிதிருத்துபவர்கள், தூய்மை பணிபுரிபவர்கள், ஆட்டோ மற்றும் கார் ஓட்டுநர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், தையல் கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள், பனைமர தொழிலாளர்கள், கைத்தறி மற்றும் பட்டு நெசவாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், பொற்கொள்ளர்கள், ஓவிய கலைஞர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள், அச்சக தொழிலாளர்கள், திரை தொழிலாளர்கள் என அனைத்து அமைப்புச்சாரா தொழிலாளர்களும் விவசாயிகளும் நெசவாளர் தொழிலாளர்களும் மீனவர்களும் அவர்கள் அறுபது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆண் பெண் ஆகியோருக்கு மாதம் நாலாயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை தேர்தல் அறிக்கைகளிலே கொடுத்திருக்கிறோம். மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக தற்போது வழங்கப்படும் ரூபாய் ஐயாயிரம் என்பது இனிமேல் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தேர்தல் அறிக்கை என்பது ஏதோ ஏசி அறையிலே பத்து பேர் உட்கார்ந்து தயாரித்ததல்ல. இதுபோல தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாம் கிராமம் கிராமமாக ஊர் ஊராக சென்ற பொழுது மக்கள் நம்மிடம் வைத்த கோரிக்கைகளைத்தான் நமது தேர்தல் அறிக்கையாக தயாரித்திருக்கிறோம். அதை நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கின்றது. இந்த ஆட்சியாளர்களை, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ஆதரிக்கின்ற பொழுது நிச்சயம் அவற்றை நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை கூறி நமது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் எனது அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் எஸ் கே சுப்பையா அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.